தண்டையணி வெண்டையங்கிண்கிணி சதங்கையும் தன் கழல் சிலம்புடன் கொஞ்சவே. தண்டையணி வெண்டையங்கிண்கிணி சதங்கையும் தன் கழல் சிலம்புடன் கொஞ்சவே நின் தந்தையினை முன்பறிந்தின்ப உரி கொண்டு நின் சந்தொடம் அடைந்த நின் அன்பு போல கண்டுற கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமல செங்கையும் சிந்துவேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர எந்தன் முன் சந்தியாவோ. புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியழ வெண்கலம் கொண்ட போது பொன்கிரிய நஞ்சிறந்தெங்கினும் வளர்ந்தனின் புண்டரிக தந்தையும் சிந்தை கூற கொண்ட நடனம் பதம் செந்திலிலும் எந்தன் முன் கொஞ்சி நடனம் கொள்ளும் கந்த வேளே. கொண்ட நடனம் பதம் செந்திலிலும் எந்தன் முன் கொஞ்சி நடனம் கொள்ளும் கந்த வேளே. கொங்கை குரமங்கையின் சந்த மனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கொங்கை குரமங்கையின் சந்த மனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே.